Hi friends, welcome to JS Kolam Sunday vlog. நம்ம சேனலில் இன்றைக்கி பொங்கல் ஸ்பெஷல் சக்கரவள்ளி கிழங்கு அவரைக்காய் சேர்த்து பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் 100 கிராம் அளவுக்கு அவரைக்காய் எடுத்திருக்கேன். அவரைக்காவை சைடில் இருக்கிற நாரெல்லாம் எடுத்துகிட்டு சின்ன சின்னதாக உடச்சி எடுத்து வச்சுக்கோங்க. 150 கிராம் அளவுக்கு சக்கரவள்ளி கிழங்கு நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாயை வச்சுட்டு 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா கொஞ்சமாக சீரகம், கடுகு சேர்த்து பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை, 10 பல் பூண்டு, மீடியம் சைஸில் ஒரு வெங்காயம் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். பூண்டு லைட்டாக தட்டி சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி வெங்காயத்தை நீளம் எல்லாம் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது வதங்கிறதுக்காக இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருந்த அவரைக்காய், சக்கரவள்ளி கிழங்கு ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்த்துக்கோங்க. இதை அப்படியே கலந்து விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் வரைக்கும் தண்ணி விடாமல் வதக்கி விட்டுக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது எண்ணெயிலே இது நல்லா வதங்கி வரணும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டுக்கோங்க. சக்கரவள்ளி கிழங்கு சீக்கிரமாக வெந்துடும். அதனால தண்ணி தெளித்து விட்டால் போதும். ரொம்ப தண்ணி விட்டிங்கன்னா குழஞ்ச மாதிரி ஆகிடும். தண்ணி தெளிச்சுட்டு ஒரு முறை கலந்துட்டு அப்படியே மூடி வச்சுருங்க. இது 2 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். 2 நிமிஷம் கேப்பில் இடையில கலந்து விட்டுக்கலாம். இப்போ ஒரு நிமிஷம் ஆகிடுச்சு. திறந்துட்டு ஒரு முறை கலந்து வச்சுருங்க. கலந்துட்டு திரும்ப அப்படியே மூடி வச்சிடலாம். நம்ம தெளித்த தண்ணி எல்லாம் நல்லா ட்ரை ஆகுற வரைக்கும் கலந்து விட்டு வேக வச்சா போதும். இது அப்படியே திரும்ப மூடி வச்சிடலாம். ஒரு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். ஒரு நிமிஷம் ஆகிடுச்சு. இதை அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. பாருங்க, நம்ம தெளித்த தண்ணி எல்லாமே நல்லா ட்ரையாக இருக்குது. தண்ணி எதுவுமே இல்லை. இந்த அளவுக்கு நல்லா ட்ரையாக வேகிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், அவரைக்காலாம் நல்லா வெந்திருக்கு. இந்த மாதிரி பிஞ்சு அவரைக்காவாக வாங்கினீங்கன்னா உங்களுக்கு கிழங்கோடு சேர்த்து அவரைக்காவும் வெந்துடும். கிழங்கும் நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். மசாலா முதலையே சேர்த்திங்கன்னா உங்களுக்கு காய் அடி பிடிக்கும். அதனால காயெல்லாம் நல்லா சாஃப்டாக வெந்ததுக்கப்புறமா மசாலா சேர்த்துக்கோங்க. இதில் 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு தேவையான மாதிரி சேர்த்துக்கோங்க. 2 பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயம் சேர்த்துட்டு மிளகாத்தூளோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுப்பை சிம்லேயே வச்சுக்கோங்க. கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
மசாலாவோட அந்த கிழங்கும் அவரைக்காவும் நல்லா மிக்ஸ் ஆகி வர வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். தண்ணி எதுவுமே இல்லாமல் நல்லா ட்ரையாக உதிர் உதிராக இருக்குது. ரெடி ஆகிடுச்சு. கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவிட்டு ஒரு முறை கலந்து விட்டுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப சிம்பிளாக சர்க்கரை வள்ளிக்கிழங்கு அவரைக்காவும் சேர்த்து பொரியல் ரெடி ஆகிடுச்சு. இது வந்து தயிர் சாதம், சாம்பார் சாதம் எல்லாத்தோடையும் சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். பொங்கல் அன்னைக்கு நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.